உன் புருஷனுக்கு வேலை கிடைச்சதுல உனக்கு எவ்வளவு சந்தோஷம்.
இருக்காதா பார்வதி? அவர் வேலை இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருந்தப்போ எங்க அப்பா அவரை கேவலமா பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்போ எங்க வீட்டுக்காரர்கிட்ட எங்க அப்பாவுக்கு ரொம்ப மரியாதை.
உன் புருஷன் வந்துட்டார்.
சிக்கு சிக்கு சுந்தரி சிங்கார சுந்தரி.
வாங்க மாப்பிள, வாங்க வாங்க வாங்க. ஆபீஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ஆபீஸ் ஆபீஸ் பெரிய கட்டடம் மாமா. அத சுத்தி நாலு பக்கத்துலயும் ஜன்னல், எங்க பார்த்தாலும் ஃபேனு, சில்லு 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 சில்லுன்னு காத்து, பர்னிச்சர்ஸ் என்ன, டேபிள்ஸ் என்ன. ஆனா ஒரே ஒரு குறைதான், அங்க மட்டும் ஒரு கட்டில் இருந்தது.
என்ன
அழகா ஒரு வாரத்துக்கு நிம்மதியா தூங்குவேன்.
மாப்பிள, நாளைக்கு நீங்க போகும்போது என்னையும் கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
நீ ஏன் மாமா?
நான் வந்து தாளாட்டுறேன், நீங்க நிம்மதியா தூங்கலாம். வேலையை பத்தி காட்டா வர்ணிக்கிறாரு.
ஓஹோ, வேலைய பத்தி கேட்டீங்களா?
ஆமா,
அதை ஏன் கேக்குறீங்க? மூச்சூட நேரம் இல்ல.
உட்காந்து மூச்சை விட்டுக்கிட்டு சொல்லுங்க.
மாமா, ஆபீஸ்ல என்னுடைய உத்தரவு இல்லாதபடி ஒரு பொருளை கூட ஒருத்தர் வெளியே எடுத்துட்டு போக முடியாது, உள்ளேயும் கொண்டாந்து வைக்க முடியாது. ஆமா.
கூர்க்கா உத்தியோகம் போல இருக்கு.
இல்ல இல்ல, அதை விட கொஞ்சம் மேலான உத்தியோகம் தான்.
என்னது?
என்னன்னு கேக்குறீங்க? அதாவது assistant head clerk. Assistant head clerk.
பேரே இவ்வளவு நீளமா இருக்கும்போது உத்தியோகம் பெருசா தான் இருக்கும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்,
ஏன்பா தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவர் வேலையில இருந்து அலுத்து போய் வந்திருக்காரு. நீங்க எந்திரிங்க, நான் காஃபி போட்டு வர்றேன்.
சரி. ஆமா, குளிக்க வெந்நீர் போட்டிருக்கிறியா?
வெட்டி பையன்.
சரோஜா, உன் புருஷன் மேல உனக்கு எவ்வளவு அக்கறை?
நமக்கு அக்கறை இருந்தாதானே அவங்களுக்கு நம்ம மேல அக்கறை இருக்கும். புருஷனுடைய சுகதுக்கத்துல பாதி பங்கு நம்முடையது. அந்த இதயம் மலர்ந்தாதான் நம்ம வாழ்வு மலரும். பார்வதி, ஒண்ணு சொல்றேன் கேளு. நம்ம கிட்ட இருக்கிற இளமையும் அழகும் என்னைக்கும் சாஸ்வதமானதல்ல. தாய்மைங்கிற ஸ்தானம்தான் சாஸ்வதமானது. நாம செய்யற தூய்மை கலந்த அந்த சேவையில புருஷன் தன்னை மறந்து குழந்தையா மாறிடுவார், தெரியுமா?
கிராமத்துக்கு போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். ரவி வந்துட்டா சௌரியமா இருக்கும்.
ரவி எதுக்கு மாமா?
இந்த சின்ன பொண்களை ஆம்பளை துணை இல்லாம தனியா எப்படி வீட்டுல விட்டுட்டு போறது?
வாஸ்தவம் தான், ஆம்பளை தோண அவசியம் தேவைதான். ஏன் மாமா, நீங்க யாருகிட்ட பேசுறீங்க? அப்ப நான் ஆம்பளை இல்லையா?
உனக்கு ஏன்டா இந்த சந்தேகம்?
அப்ப நான் என்ன பொம்பளையாங்கிறேன்?
ஒரு திருடன் வந்தா தெரியும் உன் செய்தி.
என்ன சொன்னீங்க? திருடனா? வர சொல்லுங்க, ஒண்டிக்கு ஒண்டி நிக்க சொல்லுங்க. கைய பாத்தீங்களா?
கைய வடக்குடா, பெரிய பயில்வானி.
ஓஹோ, திருட்டு மாமா இல்ல, அதனால நான் சும்மா விட்டேன்.
அப்ப நமக்கு கவலை இல்லை. ஏன் மாப்பிள, அப்ப நான் வரட்டுமா?
புறப்பட போறீங்களா? உடனடியா புறப்படுங்க, போங்க.
தொலைஞ்சா போதும்னு ஆயி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ. நாளும் நல்ல நாளு இன்று நமக்கு தகுந்த நாளே. நாளும் நல்ல நாளு இன்று நமக்கு தகுந்த நாளு. ரெண்டு பேரு தானே ஜோறு, இங்கே யாரும் இல்ல பாரு. நாளும் நல்ல நாளு இன்று நமக்கு தகுந்த நாளே. ஏகாந்த சோலையிலே இடையிலே ஒரு வேலி, என் மாமன் என்னை கண்டால் சீருவதே ஜோலி. என் மாமன் என்னை கண்டால் சீருவதே ஜோலி. நாளும் நல்ல நாளு இன்று நமக்கு தகுந்த நாளே.
போதும் போதும், நீங்க கொஞ்சம் பொறுமையோடு வாங்க. போறவங்க யாரும் கேட்டா கேலி பண்ணுவாங்க. புருஷன் மனைவியான பிறகும் நிலைமை மாறலாமா? புருஷன் மனைவியான பிறகும் நிலைமை மாறலாமா? உரிமையான கேணி ஜலத்தை வெள்ளம் கொண்டு போமா, வெள்ளம் கொண்டு போமா.
வேதாந்தம் பேசிடவா கல்யாணமாச்சு, விளையாட்டு பெண்ணை போல பேசுவதா பேச்சு. I love you my darling, I love you.
அச்சமடம் நாணம் அது அவசியம் வேணும். பெண் அலட்சியமா நினைச்சா அது ஆண்களுக்கே ஈனம், அது ஆண்களுக்கே ஈனம்.
ஓஹோ, திருமுகத்தை ஒரு முகமா திருப்பி கொஞ்சம் காட்டு, மறைமுகமா பாக்குறானே மன்மதனே ஓட்டு. மறைமுகமா பாக்குறானே மன்மதனே ஓட்டு.
தந்திரத்தால் தேங்காயும் விழுந்திடுமா மாமா?
மந்திரத்தால் மாங்காயும் விழுந்திடும் சரிவாம்மா, விழுந்திடும் சரிவாம்மா.
ஆ ஆ
நாளும் நல்ல நாளு இன்று நமக்கு தகுந்த நாளு. ரெண்டு பேரு தானே ஜோறு, இங்க யாரும் இல்லை பாரு. நாளும் நல்ல நாளு இன்று நமக்கு தகுந்த நாளு.
போங்க. என்னங்க ஏன் இப்படி கையெல்லாம் உதறுது? என்னங்க இது? தீயா? எங்க? ஒன்னையும் காணுமே. ஏன் இப்படி பயப்படுறீங்க? என்னங்க?
ஒண்ணு இல்லையே, ஒண்ணு ஒண்ணு.
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க. திருட இல்லைங்க. பெரிய சங்கடமா போச்சு. இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். இங்க ஒருத்தர் இல்லைங்க.
ஒருத்தரும் இல்லையா? ஒருத்தரும் இல்லையா? அப்பா, அம்மா, ஆவா, அம்மா, அப்பாடா. அதான பார்த்தேன், திருடனாவது இங்க வர்றதாவது. நிழலை பார்த்துதான் பயந்துருக்கோம், வேற ஒண்ணும் இல்லை. இனிமே இந்த கட்டுல உட்காரவே படாது. ஐயோ, உட்காரப்படாது. சரோஜா, சீக்கிரம் ஓடியாந்துரு, ஓடியாந்துரு. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வா, சும்மா வா. இவ்வளவு பெரிய வீட்டுல திருடனாவது.
சத்தம் போட்டா உன் கழுத்து
அங்க யாரும் இல்லைங்க. நீ யாரு? எங்க இருந்து வந்த? மரியாதையா போயிடு, இல்லைன்னா போலீஸுக்கு போன் பண்ணுவேன்.
போலீஸ கூப்பிட்டா உன் புருஷன் கழுத்து.
இங்க யாரும் இல்லையா?
அந்த கத்தி எடுக்க சொல்லு, அவருக்கு வேணுங்கிறத கொடுத்து விடுவோம்.
அப்படி வா வழிக்கு நகையெல்லாம் காட்டி கொடுக்க சொல்லு.
நான் தரமாட்டேன்.
முதல்ல குத்தியாச்சு, ரத்தம் வருது போல இருக்கு. அந்த நகையெல்லாம் எடுத்து கொடுத்துறேன். சும்மா கொடுத்துருமா, பரவாயில்ல கொடுத்துரு. கொடுக்க மாட்டியா? ஐயோ, கொஞ்சம் இருமா, கொஞ்சம்.
ஜல்தி ஜேப்ர போட்டத்தை எடு.
இது வேணுங்களா? ஐயோ, சரோஜா, சரோஜா, நானும் வரேன் சரோஜா.
இரும்பு பொட்டி சாவியை எடு.
இரும்பு பொட்டிகளே இங்க எல்லாம் மர பொட்டி தானே இருக்குது.
அந்த சாவியையாவது கொடு.
என்ன நீங்க நெகிழ்ச்சி வழியெல்லாம் வாங்கிட்டீங்க, வாட்சி கட்டிங்க, வாட்சி மோதிரம் கொடுத்தா அப்புறம் சாவி கேக்குறீங்க நீங்க. ஐயோ, கட்டி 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 கட்டி.
என்ன சரோஜா?
திருடு திருடு.
யாரா நீ? ஐயோ, இங்க திருட்டு
ரவி, நான் தோற திருட திருட கிட்ட பாரு.
ரவி, நான் தான்ப்பா.
அப்பா நீங்களா?
அப்பாவா? மாமாவா? ஆமா, மாமாவே தான், மாமாவே.
என்னப்பா இது, ஊருக்கு போறேன்னு சொல்லி இவ்வளவு பெரிய கலாட்டா பண்ணிட்டீங்க?
மாப்பிள்ளையோட தைரியத்தை சோதிச்சு பார்த்தம்மா.
அப்படியா மாமா? நான் கூட மாமான்னு தெரிஞ்சுதான் நகையெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் காட்டி கொடுத்துட்டோம். இல்ல ஜார்ஜா?
ஆமா ஆமா.
மாமா ரொம்ப பயந்துட்டீங்களா நீங்க? சரி விடுங்க, இந்த கட்ட பக்கத்துல 2 நாளைக்கு யாரும் வராதீங்க.
சரோஜா, என்ன அது ரகல?
வேற என்ன நடக்கும்? மாமனாருக்கும் மருமகனுக்கும் நடந்த தைரிய பரீட்சை.
திருவடியமக்கேகதாகலமடி உனக்கேன் வீரமடி, உனக்கேன் வீரமடி.
சுகம் கொடுத்தாலும் கொடுப்பாய், சாக்கடித்தாலும் அடிப்பாய். அடி உனக்கேன் வீதமடி அடி அடி. இன்ப சுகம் கொடுத்தாலும் கொடுப்பாய், துன்ப சாக்கடித்தாலும்
இந்தாங்க.
ஹனுமந்து, அந்த ரேடியோ நிறுத்தி தொலையண்டா.
அடிப்பாய்.
அது ரேடியோ இல்லைங்க எஜமா.
பின்ன என்ன?
நம்ம லட்சுமியும் குண்டுமணியும் பாட்டு பாடிட்டு இருக்காங்கண்ணா.
என்ன, லக்ஷ்மியும் குண்டுமணியுமா?
ஏன் அப்படி ஆச்சரியப்படுறீங்க? அவங்க ரெண்டு பேரும் ஆனந்தமா ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் ஜாலியா இருக்காங்க.
அப்படியா? எனக்கு தெரியாதே.
உங்களுக்கு எப்படி தெரியும்? மத்தவங்க மேல இருக்கிற ஆசா பாசத்துல கொஞ்சமாவது மரும மேல இருக்குதா? ஏதோ இந்த வீட்டுல தங்கி இருக்கிறதுனால இந்த அவமரியாதை.
என்ன காமாட்சி அது? இதுல என்ன அவமரியாதை இருக்கு?
ஏன்னா லட்சுமியும் குண்டுமணியும் அந்யோன்யமா இருக்காங்களே, அவங்க கல்யாண விஷயமா ஒரு நாளாவது ஆலோசனை பண்ணினீங்களா?
இதுல ஆலோசனை செய்யறதுக்கு என்ன இருக்கு? குழந்தைக்கு இஷ்டம்னா எனக்கு இஷ்டம் தான்.
நல்லா இருக்கு. அப்பா எனக்கு இந்த புருஷன் தான் வேணும்னு எந்த பொண்ணாவது சொல்லுவாளா? ஏன்னா நீங்க சொல்றபடி சொன்னா குழந்தை உங்க பேச்ச தட்டுவாளா?
ஓ, அப்ப எனக்கு என்ன ஆட்சேபனை? வாய உப்பு அப்ப லட்சுமி அபிப்பிராயத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
வாங்கண்ணா போறங்க. ஏண்டா இப்படி வேர்த்திருக்கு? ஏன் இப்படி பெருமூச்சு வாங்குற? என்ன செய்த?
அத்தை கொலை செய்துட்டார்.
கொலையா? யாரு? எப்போ? எந்த மனுஷனு?
ஐயா, சங்கீத பூஷண ரசிக ரத்னமே, நீங்க மனுஷனை கொலை செய்தாலும் பரவாயில்ல, கர்நாடக சங்கீதத்தையே கொலை செய்துட்டீங்க.
ஓஹோ அம்மா, நான் சாஸ்திரிய சங்கீதத்தை
சரிதான், இப்ப குளி.
நீ உட்காருமா. ஏம்மா, உன் கல்யாணத்தை சீக்கிரம் நடத்திட்டா நல்லா இருக்கும்னு உங்க அத்தை அபிப்பிராயம். நீ என்ன சொல்ற?
நான் என்னப்பா சொல்ல போறேன்? ரவி வந்ததும்.
உனக்கு என்ன பைத்தியமா? இனிமே அவன் எங்க இங்க வரப்போறான்?
அவர் வரலன்னா எனக்கு கல்யாணமே தேவையில்லை.
இந்தா, இத உன் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துட்டு வா.
அவர் தனியா ரூம்ல இருக்கார்.
தனியா இருக்காரா? நல்ல தருணமடி, இதை நழுவ விடுவாயோ. போ.
எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? அட பைத்தியமே, அவர் என்ன அந்நியரா? உன் புருஷன் தானே.
ஏ டேபிள் மேல வச்சுட்டு போயிருக்கலாமே.
இரு, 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 வைக்காத.
இது உங்களுக்கு இல்ல.
ஓஹோ,
அடடே, என்ன இது? நான் சாப்பிட்டு முடிச்சாச்சே, அவ்வளவு சாதத்தையும் வீணாக்கிட்டியே.
ஒண்ணும் வீணாக்கல, நீங்க வச்சுட்டு போங்க, பார்வதி சாப்பிட்டுடுவா.
சரோஜா, நீ ரொம்ப பழைய காலத்து பொண்ணு. ஒருத்தர் எச்சில் தட்டில ஒருத்தர் சாப்பிடுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
அட அது உனக்கு பிடிக்காம இருக்கலாம்ப்பா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார சகஜம். நீ எழுந்து போ. அடடே, இது என்னப்பா இது? இரு. ஐயா சரிதான்.